ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். டிசம்பர் மந்தோட இந்த இயரோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட லாஸ்ட் vlog அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதோட நம்ம வந்து நம்ம நியூ இயர் vlog வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு உள்ள போக போறோம்.
ஆமா, சரி, ஓகே. இப்போ எங்க இவ்ளோ ட்ரெடிஷ்னலா ட்ரெஸ்ட் அப்பா நிக்கிறோம்?
ஆமா, அல நாங்க ட்ரெடிஷனலா இருக்கோம் பாத்தீங்களா? ம்
கையை எடுக்கலாம். ஓகே, ட்ரெடிஷ்னலா எங்க ட்ரெஸ் பண்ணிட்டு நிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு அபுதாபில நடக்க போற ஒரு அட்வான்ஸ் பொங்கல் செலிப்ரேஷனுக்காக போயிட்டு இருக்கோம்.
நீங்களாம் ஜனவரி மாசம் தானே பொங்கல் கொண்டாடுவீங்க, நாங்க பாருங்க டிசம்பர் மாசமே பொங்கல் கொண்டாடுறோம்.
ஆமா, இது அபுதாபில நடக்குது. சோ அதுக்கு வந்து நம்மள வந்து ஜட்ஜா இன்வைட் பண்ணிருக்காங்க. சோ அதனால நம்ம வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து போறோம். இத பத்தின வீடியோ கூட நான் போட்டிருக்கேன்.
நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லு அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது, நாங்க நல்லா தான் தீர்ப்பு சொல்லுவோம்.
நமக்கு நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கப்புள் கேமுக்கு நம்ம வந்து ஜட்ஜ் பண்ண போறோம். சரிங்களா? நான் வந்து ஸ்கூல் படிக்கும் போது கூட இந்த மாதிரிலாம் படிச்சது இல்ல, காலேஜ் படிக்கும் போது கூட இந்த மாதிரிலாம் நான் படிச்சதே இல்ல. அந்த அளவுக்கு உட்கார்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேப்பர் பாத்தீங்கன்னா நான் வந்து கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். ஓகே, சும்மா எப்பவும் போல உங்களுக்கு என்ன பிடிக்கும், அவருக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத கேட்காம ஒரு டிஃப்ரெண்டா நம்ம லைஃப்ல என்னெல்லாம் நடக்குதோ அது ஓரியன்டா கொஸ்டின்ஸ் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஃபைனல் ரவுண்ட் தான் நம்ம ஜட்ஜ் பண்ண போறோம். அதனால அதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஓகேங்களா?
முக்கியமான இன்னொரு விஷயத்தையும்
கொஸ்டின் பேப்பரு நான் அப்புறமா அவுட் பண்றேன் உங்களுக்கு, சரியா?
<laughs> ஓகே, எந்த அளவுக்கு
பொங்கல் பொங்கல் செலிப்ரேஷன் மட்டும் நடக்கல, வேற ஒன்றும் இனி நடக்குது. அதுதான் வந்து
ஆ எஸ், வேற ஒண்ணும் இன்னைக்கு நடக்குது. அஸ்வின் சொன்ன மாதிரி அஸ்வின்ட்ட மைக் இல்ல, அதனால கேக்குதா என்னன்னு தெரியல. பொங்கல் செலிப்ரேஷன் மட்டும் இல்ல, வேற ஒண்ணும் நடக்குது. ரொம்ப கஷ்டமா இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல. பெட்டியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நம்ம ஆளு வந்து ஊருக்கு கிளம்புறாரு.
எனக்கு
சோ அஸ்வின் ஒரே பெட்டியோட வந்து ஒரே பெட்டியோட கிளம்புறான். என்ன வரும்போது எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தான். இப்ப போகும்போது அவனுக்கும் அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் தேவையான திங்ஸ் மட்டும் இதுல எடுத்து வச்சிருக்கான். அது என்ன அப்படிங்கிறத குட்டியா நான் வந்துட்டு உங்களுக்கு அதையும் வந்து நான் போடுறேன். சரிங்களா?
ஆமா, அதையும் ஷார்ட்ஸ் எடுத்தாச்சா?
ஆஹ் எடுத்துட்டேன்.
பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த ஃபுல் பெட்டியில என்ன இருக்கு அப்படிங்கறதையும் எடுத்தாச்சு.
சூப்பர் ஆச்சுமா.
எஸ்,
நம்ம மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர் சொல்லு. ஏன்னா நீ ஹாப்பி நியூ இயர்ல இங்க இருக்க மாட்ட, ஊர்ல இருப்ப.
ஐயா ஆமாடா, அவன் பிளானே அதுதாங்க. ஓகே, உங்களோட இருந்துட்டேன்னா நியூ இயருக்கு என் ஃப்ரெண்ட்ஸோட நான் செலிப்ரேட் பண்ணணும், நான் கிளம்புறேன் அப்படின்ட்டான்.
ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் நியூ இயர் அப்போ உங்க கூட தானே குப்பை கொட்டுறேன், இப்ப அங்க போய் குப்பை கொட்டுறானே.
கொட்டு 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 சரோசா குப்பை
குப்பை கொட்டுறியா?
ஏ ஆமா, கொட்டு கொட்டு.
கொட்டுறியா, கொட்டு கொட்டு.
கேட்டு கேட்டு
ஓகே, எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு
நான் வந்து ஒண்ணு சொல்றேன், எல்லாருமே வந்து டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் தான் நியூ இயர் கொண்டாடுவீங்க. எனக்கு எப்ப தெரியுமா நியூ இயர்? ஜனவரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் தான்.
ஏன்?
எஸ்டிஆர் ஃபேனா இருந்தா உங்களுக்கு தெரியும்.
ஓ அப்படியா, சரி ஓகே
நியூ இயர்க்கு இன்னும் ஒரு மாசம் டைம் இருக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. நான் வந்து ஆனா இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன், எல்லாருக்கும் வந்து ஒரு ஹாப்பி நியூ இயர்.
சரி.
நான் வந்து டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் நான் இங்க இருக்க மாட்டேன். நான் வந்து நான் ஊருக்கு போறேன். எனக்கு ஃபைனலி வந்து இண்டிபெண்டன்ஸ் தராங்க. அப்படிதான் சொல்லணும் ஆசையா தான் இருக்குது. ஆனா என்ன பண்றது, இண்டிபெண்டன்ஸ் தரான்னு சொல்லிட்டு அடுத்த ரெண்டு வாரத்துல அச்சு அப்படின்னு கதவை திறந்து வந்து நிப்பாங்க.
அப்படிலாம் இல்ல, ஆமா
அதுக்கப்புறமா நமக்கு தான் பீதியா இருக்கும்.
பாருங்க, நான் இப்பவே சொல்லிடுறேன், அஸ்வின் ஃபர்ஸ்ட் போறான், பின்னாடியே நானும் கிளம்புறேன்.
அதுக்கப்புறம் பின்னாலேயே
ஓகேங்களா? நம்ம ஆள் வரமாட்டாரு, அவருக்கு ஆபீஸ் இருக்கு, அவர் இங்கதான் இருப்பாரு. சோ நான் மட்டும் கிளம்புறேன். நான் ஃபங்க்ஷனுக்கு போகணும், ஆர்டிபிஷியல் பூ வச்சுக்கிறேன் அப்படி சொன்னேன். இவர் சொன்னாரு ஆர்டிபிஷியல் பூலாம் வீடியோக்கு ஓகே, பட் ஃபங்க்ஷன் செலிப்ரேஷன் வந்தா
இல்லம்மா, நீ நேச்சுரலா பூத்த பூ, உனக்கு போய் ஆர்டிபிஷியல் வைக்கலாமா? அதனால நேச்சுரலா பூத்த பூ வாங்கிட்டு வந்து.
அதுக்காக உனக்கு பிளைட் ஒன்பது மணிக்கு ராஜா.
எத்தனை மணிக்குமா ஃபிளைட்டு?
ஏங்க இப்ப இருக்கிற நாலு முடிக்கு இவ்ளோ பூ வாங்கிட்டு வந்தா இத நான் எப்ப வந்து காலி பண்றது? ம் செல்லமா.
ம் காலி பண்றதுக்கு.
என்ன சமைச்சு சாப்பிடவா போறீங்க? காலி பண்றதுக்கேன்ட்டு தலையில தானே போட போறீங்க, அப்புறம் என்ன?
சரி ஓகே, இந்த vlogல நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எண்ட்ல இந்த vlog upload பண்றதுனால லாஸ்டா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ஒரு சின்ன கிவ்அவேவோட முடிப்போம், சரிங்களா?
ஆமா, கிவ் அவே.
ஓகே, என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் ஒரு கொஸ்டின் கேக்குறேன். அந்த கொஸ்டினுக்கு உண்மையிலேயே உங்க மனசுல என்ன தோணுதோ அதை வந்து ஒரு கமெண்டா டைப் பண்ணி போடுங்க. என் மனதை கவர்ந்த கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக
என் மனதை கொள்ளையடித்தவளே.
மனசுல தோன்றதுன்றத கொஞ்சம் வந்து டீடைல்டா சொல்லணும். இல்லைன்னா வந்து அதுக்கப்புறம் கமெண்ட்டை பார்த்துட்டு தம்பி ரெண்டு சிக்கன் சூப்பு, ரெண்டு பிரான் சூப்பு, ரெண்டு தந்தூரி சூப்புன்னு சொல்லிட்டு மனசுல இருக்கிறத நான் சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது.
ஓகே, என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஆர்டிபிஷியல் பூ வச்சா மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேங்கிறாங்க. நிறைய இன்ஃபுளுசர்ஸ் இருக்கு இல்ல செல்லம்மா, நிறைய இன்ஃபுளுசர்ஸ் இருக்காங்க செல்லம்மா.
ஆமா செல்லம்மா, உண்மைதான்.
அவங்க எல்லாம் ஆர்டிபிஷியல் பூ வச்சு சாங் போடுறாங்க செல்லம்மா. நான் நிறைய கீழே போய் பார்த்துட்டு அவங்க யாருக்குமே இவங்க வந்து நீங்க ஏன் ஒரிஜினல் வைக்கல, நீங்க ஏன் ஆர்டிபிஷியல் வைக்கிறீங்க அப்படி கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனா நான் வச்சுட்டா மட்டும் நீங்க ஏன் ஆர்டிபிஷியல் வைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க, ஏன் ஒரிஜினல் வைக்கலன்னு கேக்குறாங்க. அண்ட் நான் பூ வச்சா ரொம்ப பிடிக்குது, நான் பூ வச்சா ரொம்ப ரசிக்கிறாங்க, என்னோட ட்ரெடிஷ்னல் லுக் தான் பிடிச்சிருக்கு, ஹேரு, பூவு, குங்குமம், இந்த மாதிரி நிறைய சொல்றாங்கல்ல. சோ எனக்கு இதை சொல்லுங்க, what is the reason நான் ஆர்டிபிஷியல் பூ வச்சா ஏன் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க, அண்ட் நான் ஏன் வந்து தலை ரொம்ப பூ வைக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க, அண்ட் என்னை எப்படி பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படிங்கறதையும் எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம மூணு பேரை செலக்ட் பண்ண போறோம், சரிங்களா? நான் வேகமா முடிச்சிடுறேன். மூணு பேரை செலக்ட் பண்ண போறோம். ஏன்னா vlog பாக்குறவங்க ஷார்ட்ஸ் பார்க்க மாட்டாங்க, ஷார்ட்ஸ் பாக்குறவங்க vlog பார்க்க மாட்டாங்க. சோ அதனால <laughs> சோ இந்த vlogல இருந்து நம்ம ஒரு சூப்பரான கமெண்ட் போடுறவங்கள பிக் பண்ணி இந்த vlogல vlogல இருந்து ஒரு வினரை செலக்ட் பண்ண போறோம், ஷார்ட்ஸ்ல இருந்து ஒரு வினரை செலக்ட் பண்ண போறோம்.
அப்புறம் பேண்ட்
அண்ட் இன்ஸ்டாகிராம், ஒரு சிலர் இன்ஸ்டாகிராம் வச்சிருப்பாங்க, யூடியூப் வைக்காம இருப்பாங்க, இல்லாம இருப்பாங்க. சோ அந்த மாதிரி மாறி மாறி இருக்கும். அதனால சோ நம்ம இன்ஸ்டாலையும் ஒருத்தரை பிக் பண்ண போறோம். சோ மூணு பேரை பிக் பண்ணி மூணு பேருக்கும் வந்து இந்த பொங்கலை முன்னிட்டு அவங்களுக்கு இதிகா சாரீஸ்ல இருந்து ஒரு சாரி கிவ்அவேவா வழங்கப்படும்.
சரியா?
ஆமா,
இந்த கமெண்ட் செக்ஷன் நானும் பார்ட்டிசிபேட் பண்ணலாமா?
இல்ல இது செல்லமா, நீ சாரி வாங்கி என்ன செல்லமா பண்ண போற?
உனக்கு தான் செல்லம்மா கிஃப்ட் பண்ணுவேன்.
வேணாம் செல்லம்மா, என்கிட்ட இல்லாத புடவையா?
ஐயா ரொம்ப நேரம் ஆகுது.
அதாவது முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன். ஓகே, அதை மட்டும் எனக்கு கமெண்ட்ல போடுங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே இந்த வீடியோவோட பிட்ஸ் அண்ட் பைட்ஸ் அப்படியே கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பொங்கல் ஃபங்க்ஷனுக்கு போலாம்.
வீட்டிலேருந்து கிளம்பும் போதே அஸ்வினோட லக்கேஜ் எல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டே கிளம்பிட்டோங்க. ஏன்னா ப்ரோக்ராம் முடியறதுக்குள்ளே அஸ்வின் கிளம்பிடுவான் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போதே நாங்கள் பெட்டியோட கிளம்பி போயிட்டோம்.
ஏன்னா வீட்டுக்கு வந்துட்டு ஏர்போர்ட் போகிறது கஷ்டம்.
கரெக்டாக ஆன் டைமுக்கு ஈவெண்ட்டுக்கு என்ட்ரி கொடுத்தாச்சு. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா சந்தனம், குங்குமம், பூவும் பொட்டோடு வந்து இன்வைட் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
நம்ம தமிழ் கலாச்சாரம் பிரகாரம் இன்வைட் பண்ணுறது தாங்க ஹாப்பி.
உள்ளே வந்து நாங்கள் போனதுமே இவ்வளோ க்ரௌடை உண்மையிலேயே நாங்கள் ஒரு அஞ்சு மணி போல் எக்ஸ்பெக்ட் பண்ணலங்க. பொதுவாக நம்ம சொன்னோன்னா கொஞ்சம் லேட்டாக வருவாங்க. பட் இங்கே அப்படி இல்லை. ஏன்னா உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரெண்டு மணிலேருந்து காம்படிஷன் நடந்துகிட்ருக்கு போல். ஸோ ஒரு நல்ல ஒரு ஆர்கானிக் க்ரௌட் வந்து இருந்தது. ஆக்சுவலாக எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. அதுவும் இவங்க ஆர்கனைஸ் பண்ண ப்ரோக்ராமு நம்மளாம் வந்து ஒரு அமீரகத்தில் இருக்கோமா இல்லை நம்ம ஊர் கிராமத்தில் இருக்கிறோமா அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்தது. மயிலாட்டம், ஒயிலாட்டம்,
எல்லா விதமான அந்த கலை நிகழ்ச்சியும் கரெக்டாக அழகாக கொண்டு வந்துட்டாங்க. ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. பட்டிமன்றத்தில் வந்து பெரியவங்க பேசி தான் பார்த்துருக்கோம்.
குட்டி பசங்க கலக்கிட்டாங்க,
உண்மையிலே குட்டி பசங்க இவ்வளோ பேசுவாங்களா அப்படின்னு ஆச்சரியமாக இருந்தது. அமீரக பொங்கலா இல்லைனா வந்துட்டு நம்ம ஊர் பொங்கலா அப்படின்னு பேசி நம்ம ஊர் பொங்கல் தான் அப்படி, தமிழ்நாட்டு பொங்கல் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
டிபேட் பண்ணாங்க,
ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் இந்த கப்புள் கேமோட அந்த கிளிப்பிங்ஸ் வந்து நாங்கள் வைக்கல.
வின்னர்லாம் அனௌன்ஸ் பண்ணோம். ம்
ஏன்னா அது ரொம்ப லென்த்தாக போயிடும் அப்படிங்கிறதுனால. ஸோ வின்னரை மட்டும் அனௌன்ஸ் பண்ணி அவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்ததை மட்டும் உங்களுக்காக வந்து இங்கே காண்பிக்கப்படுகிறது.
இதில் ஒரு ஹாப்பியான மூமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்ட்டிசிபென்ட் மட்டும்தான் ப்ரைஸ் இல்லை கிடையாதுங்க, ஆடியன்ஸ்க்கும் ஒரு ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதுவும் இவங்க அந்த ஆடியன்ஸில் ஒரு ஒருத்தரை செலக்ட் பண்ணி நம்மளுடைய இதிகா பேஜிலேருந்து ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன் சாரியை அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்டாக கொடுத்தாங்க.
ஆமாம்,
உண்மையாகவே அவங்க அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க.
இவங்க நம்மளுடைய ரெகுலர் ஃபாலோவருமே கூட. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க பையனும் சிலம்பாட்டத்தில் வேற லெவல் பண்ணிட்டாரு. விலாக் ஆரம்பிக்கும் போதே சொன்னது தான். இப்போ இந்த விலாகை பார்த்துட்டு இருக்கிற உங்களில் ஒருத்தருமே கூட அந்த வின்னராக இருக்கலாம் கண்டிப்பாக. ஸோ நாங்கள் எங்களுடைய இந்த கிவ்அவே வந்து பொங்கல் செலிப்ரேஷன்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
பாருங்கள், உங்களுக்கு என்னன்னு தெரியும், என்ன பண்ணணும்னு தெரியும், கமெண்ட் போடுங்க. எந்த கமெண்ட் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்கள வந்து வின்னராக வந்து நெக்ஸ்ட் பிளாக்ல அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம்.
கண்டிப்பாக நெக்ஸ்ட் vlogல வந்துட்டு எப்படி நம்ம செலக்ட் பண்ணோம், யாரை செலக்ட் பண்ணோம், அவங்களுக்கு எப்படி சாரீ போய் சேரும், அவங்க யாரை காண்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம நியூ இயரை ஒட்டி கொடுக்குறோம். ஓகேங்களா?
வெரி குட்.
ஏன்னா இது நம்ம இயர் எண்டிங்கோட வீடியோவாக போச்சு.
ம்
ஃபங்க்ஷன் ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்தது.
இதில் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, ஓகே நம்மளை வந்து எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, எல்லாரும் நம்மளை விரும்பி பார்க்குறாங்க அப்படின்றது ஒரு ஹாப்பியான மூமெண்ட் தான். ஆனால் இந்த குட்டீஸ்ங்க இருக்குது பாருங்கள், ஒவ்வொரு குட்டீஸும் குடுகுடுன்னு ஓடி வந்து அங்கிள் அங்கிள் நான் உங்களை டிவியில் பார்த்துருக்கேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆன்டி ஆண்டி உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கூட குட்டீஸ்க்கு செல்ஃபி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது இதை விட வேற என்ன அச்சீவ்மெண்ட் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் வந்தது.
நிறைய குட்டி பசங்களை வந்து அட்ராக்ட் பண்ணியிருக்கோம். எல்லாம் அஸ்வினோட ஃபேன்ஸாக இருக்காங்கங்க, ஏகப்பட்ட பேர். எல்லாம் இந்த அஸ்வின் பையன் எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணி வச்சிருப்பான் போல இருக்கு. அந்த அண்ணா எங்க, அந்த அண்ணா எங்க?
இதில் வேற பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, அவனுக்கு ஃப்ளைட் டைம் ஆகி போச்சு. இந்த ப்ரோக்ராம் முடிஞ்ச முடிய கூட இல்லை. இன்பிட்வீனே நானே கிளம்பி போய் ஏர்போர்ட்டில் போய் ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டேன். நானும் வந்து ப்ரோக்ராம் நடக்கும்போது ஒரு பிட்டில் இல்லவே இல்லை.
ஆமாம், அவங்க ஒரு சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே கிளம்பி போயிட்டாங்க. பட் எனிவேஸ் ஈவெண்ட் ரொம்ப நல்லா நடந்தது. சீக்கிரம் முடிஞ்சிரும்னு எதிர்பார்த்தோம். அது ஒரு பத்து பத்தரை மணி வரைக்கும் போச்சு. பட் ரொம்ப நல்லா இருந்தது.
ஈவெண்ட்னாவே அப்படி தானே.
இல்லை, ஆனால் க்ரௌட் கலையாமல் இருந்தது. அதுதான் ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம்.
இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து சண்டே ஈவினிங் நடந்த ப்ரோக்ராமு. நாளைக்கு எல்லாருக்கும் டியூட்டி இருக்குது. இருந்தாலும் இருந்து முடிகிற வரைக்கும் இருந்துட்டு போனாங்க.
ஓகே, ஒரு வழியாக ஃபங்க்ஷன் சிறப்பாக முடிஞ்சுது. ஸோ நாங்களுமே ஸ்டேஜ் விட்டு இறங்கின பிறகு நிறைய செல்ஃபீஸ் இருந்தது. ஸோ எல்லாரோடையும் செல்ஃபீஸ் எடுத்துகிட்டு நாங்களும் அப்படியே கிளம்பிட்டோம். ஏன்னா அடுத்த நாள் இவங்களுக்குமே ஆஃபீஸ் இருக்குது. ஸோ ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. பட் எல்லாரையும் பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். அடுத்ததாக அடுத்தடுத்து நிறைய பொங்கல் ஈவெண்ட்ஸ் இருக்குது. இனி அடுத்து ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா ஈவெண்ட் தான். ஸோ நம்ம எல்லாரையும் மீட் பண்ணுவோம்.
எல்லாருக்கும் advance happy new year and advance happy Pongal.
எல்லாருக்கும் advance happy new year and advance happy Pongal. Thank you.
பொங்கலோ Pongal.